நம்ம இரவில் தூங்கலனாலும் பரவாயில்ல, அதுக்கு ஈக்குவலாக நம்ம பகலில் தூங்கிக்கலாமா? அது இல்லை. உங்களுக்கு ஒரு மருத்துவ விஞ்ஞானம் சொல்கிறேன் கேளுங்க. அதாவது மெலட்டோனின் அப்படின்ற ஒரு ஹார்மோன், இது நமக்கு சூரியன் அஸ்தமனமான பிறகு நிலவு இருக்கிற இரவு நேரத்தில் மட்டும்தான் நம்ம உடம்புல, அதுவும் இருட்டு சொல்லப்போனால் முழுசாக லைட்டெல்லாம் போட்டால் கூட இந்த மெலட்டோனின் வந்து நமக்கு சுரக்கிறது இல்லை. இது மூளையினுடைய ஒரு பகுதி சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். சரிங்க, ஹார்மோன்லாம் சொல்கிறீங்க, அதனால் ஏதாவது நன்மைகள் இருக்கா? கண்டிப்பாக இருக்குங்க. நீங்களே பாருங்கள், எல்லா மனநோயிலுமே நமக்கு முதல்ல வரக்கூடியது என்னென்னா தூக்கமின்மை. ஒரு தூக்கமின்மைன்னு ஒன்று வருதுன்னாலே அது வந்து உடலையும் பாதிக்கும், மனசையும் பாதிக்கும். ஸோ நாம் என்னென்னா விஞ்ஞானத்தில் ஒன்று சொல்கிறாங்க, குழந்தைகள் பிறந்த குழந்தைகள் இருபது மணி நேரம் தூங்கணும் அப்படின்ற ஒரு சிஸ்டம் இருக்குது. ஏன்னா தூங்கலை, அந்த குழந்தை தூங்கலைன்னா வளர்ச்சியே இருக்காது. ஸோ நம்ம இரவு நேரத்தில் நம்மளுடைய உடம்புக்குள்ளே இருக்கிற முக்கியமான சுரப்பிகள் நல்லா வேலை செய்யும். இது என்ன செய்யும்? உடல் வளர்ச்சியை கொடுக்கும். மூளைக்கு ஓய்வு கொடுக்கறது மட்டும் இல்லைங்க, நல்லா சிந்திக்கும் திறனும் கொடுக்கும். சித்தம் கலங்கி போயிடும். தூக்கம் இல்லைன்னா உங்களுக்கு வந்து என்ன செய்கிறேனே புரியாத போயிடும். ஸோ முக்கியமான கருத்து என்ன தெரியுங்களா? நம்மளுடைய நச்சுகள், நம்ம உடம்புல ரத்தத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நச்சுக்கள், அதாவது பாய்சன் மாதிரி, நம்ம ஃபுட் பாய்சனு, நம்ம தண்ணியில் இருக்கிற பா தேவையில்லாத கெமிக்கல்ஸ், இது எல்லாத்தையுமே என்ன செய்யும்னா கல்லீரல் இரவுல தான் டீடாக்சிஃபிகேஷன் அப்படின்ற அந்த நச்சுக்களை பிரித்து வெளியே அனுப்புகிற வேலையை செய்யும். அதனால் எல்லா மருத்துவர்களும் சொல்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? இரவில் ஒம்பது மணிக்கு மேலே சாப்பிடவே கூடாது. முதல்ல அந்த திட்டத்துக்கு வந்தாங்கனாலே உடம்புல வந்து கெட்ட கொழுப்பு, ஃபேட்டி லிவர், ஹார்ட் அட்டாக்லாம் வரதே இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. என்னென்னா சில பேர் என்னென்னா பகல்லாம் வேலை செஞ்சுட்டு நைட்டில் தூங்குறது ஒரு வகை. அப்புறம் இரவெல்லாம் கண் முழிச்சு வேலை செய்கிறாங்க இல்லையா, அதான் சர்வே எடுத்திருக்காங்க. இப்போ சாஃப்ட்வேர் இன்ஜினியர்லாம் இரவு நேரங்கள் அவங்களால இருபது வருஷங்களுக்கு மேலே உழைக்கவே முடியலன்னு ஆர்கானிக்கு உணவுகளை தயாரிக்கிறது, விவசாயத்துக்கெல்லாம் போயிட்டாங்க. நீங்கள் அந்த சர்வே எடுத்திருக்காங்க. இரவில் வேலை செய்கிறவங்க இருபது ஆண்டுகளுக்கு மேலே அந்த வேலையை செய்ய முடியாமல் மனம் திருந்தி வேறு இப்போ நான் சொன்ன மாதிரி மகாபலிபுரம் ரோட்லலாம் ஆர்கானிக் ஃபார்ம் அப்படின்னா என்னென்னா இயற்கை விவசாயத்துக்கெல்லாம் வந்துட்டாங்க இந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியருங்க. ஸோ உடல் ரீதியான பிரச்சனைகள் என்னென்னா நம்ம உடம்புல இறந்த செல்களை புதுப்பிக்கிறது என்பது இரவு நேரங்களில் தான் நடக்குது. நீங்கள் ஒரு நாக்கில் புண்ணு இருக்குது, இப்போ நமக்கு உடம்புல கூட ஒரு காயம் இருக்குன்னு வச்சுங்க, நைட்டு தூங்கி எழுந்திரிச்சிட்டு காலைல பாருங்கள் அது ஆறி இருக்கும். இதுவே நமக்கு அச்சரம், நாக்கில் உதட்டில் புண்ணு இருக்குது, வேறு இடங்களில் காயம் இருக்குது, எல்லாத்தையும் கவனித்து பாருங்கள், பகலில் அவ்வளோ சீக்கிரம் ஆறாது. ஆனால் இரவு தூங்கி ஏஞ்சி பார்த்தீங்கன்னா ஆறி இருக்கும். அப்போனா என்ன அர்த்தம்னா இறந்த செல்கள் புதுப்பிக்கப்படுவது என்பது இரவு நேரங்களில் நம்மளோட உடல் உறுப்புகள், சுரப்பிகள் எல்லாமே வேலை செய்யுது. இது வேறு எந்த மேஜிக்கும் இல்லைங்க.
சூரியன்லேருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு நல்லா புரிஞ்சுங்க, அது வந்து அல்ட்ரா வயலட் ரேஸ், இன்ஃப்ராரெட் ரேஸ்னு இருக்குது. இப்போ நிலவில் சூரியனோட ஒளி வந்து நிலவில் பட்டு நமக்கு வந்து அகசிகப்பு கதிர்களுங்கிற நல்ல கதிர்வீச்சு மட்டும் இரவில் வரும். இதுதான் சந்திரனுக்கு சுய ஒளி கிடையாது. சந்திரன் மேலே சூரியனோட ஒளிப்பட்டு நல்ல கதிர்கள் மட்டும் நம்ம திரும்ப பூமிக்கு வரும். இதுதான் இரவில் நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய நன்மையை கொடுக்குது. ஸோ நம்ம உடம்புல அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம், அண்டமும் பிண்டமும் ஒன்று, அருந்து நீர் பார்ப்பீரே என்றார் திருமூல சித்தர். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வெளியில் இருக்கிற சூரியன் சந்திரன் இதை நீங்கள் ஜோசியமாக பார்க்காதீங்க, சாதாரண கிரகங்களாகவே பாருங்கள். பூமியில் வாழக்கூடிய அத்தனை உயிரினங்களுக்குமே இந்த பக்கத்தில் இருக்கிற கிரகங்கள்லேருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுகள் தான் நன்மையும் செய்கிறது, தீமையும் செய்கிறது. அது இந்த இரவு நேரத்துக்கு பொருந்தும். எந்த பறவைகளாவது இரவில் போய் வேட்டையாடுதா கவனிச்சு பாருங்கள். இரவில் ஏதாவது இந்த நரி மாதிரியான ஓநாய் இந்த மாதிரியான கீழ்த்தரமான விலங்குகள் தான் இரவில் சாப்பிடும். மற்றபடி நல்ல விலங்குகள் நல்ல பறவைகள் எல்லாம் இரவில் சாப்பிட்றதில்ல, நல்லா ஓய்வு எடுத்துக்குது. காலையில் ஏஞ்சி அது வேலையை பார்க்குது. ஸோ இது கிளாக் மாதிரி பிரெயினில் நம்ம மூளையிலே ஒரு கிளாக் இருக்கும். நாம் எப்படி இதை பழகி கொள்கிறோமோ அப்படி வருகிறது. இரவில் சரியாக தூங்காமல் தூங்காமல் பழகி வச்சிங்கன்னா அந்த கிளாக் மாறிடும். மாறிட்டு என்னென்னா உங்களுக்கு அன்னிவனாக எப்போ தூங்கணும் எப்போ எழுந்திரிக்கிறோம், ராத்திரியில் மூன்றரை மணிக்கு எழுந்திரிக்கிறது, ரெண்டு மணிக்கு எழுந்துச்சி உக்காந்திக்கிறது, இதெல்லாம் என்னென்னா பிரெயினோட செயல்பாடுகளை நாமளே மாற்றி விட்டுறோம். ஸோ எப்படி பீரியாடிக்கலாக நம்ம வந்து உணவு சாப்பிட்றோம், ஒரு மூணு மணி நேரம் ஆச்சுனாக்கா சரியான டைமில் சாப்பிட பழகினா அது சரியாக பசிக்க ஆரம்பிச்சிருது. கண்ட நேரத்தில் சாப்பிட்டா கண்ட நேரத்தில் பசிக்கும். அந்த மாதிரி அப்புறம் கடைசி காலத்தில் பசி மந்தம் வந்துடும். தூக்கமும் அப்படி தான். முக்கியமாக சொல்ல வர்றது என்னென்னா, நாம் தூங்கும் பொழுது தான் நம்ம உடலில் இருக்கிற திசுக்கள், இறந்த திசுக்கள் எல்லாம் புதுப்பிக்கப்படுகிறது. நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நச்சுக்களையும் இந்த சுரப்பிகள் வெளியேற்றுகிறது. இரவில் மட்டும்தான் சந்திரனிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த முக்கியமான கதிர்வீச்சு அந்த சூரியனிலிருந்து பட்டு நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகிற சந்திரனுடைய இன்ஃப்ராரெட் ரேஸ், அகப்பு சிகப்பு கதிர்கள் வருகிறது. நம்மளுடைய தோலில் இருக்கிற மெலட்டோனின் உள்பட அந்த சென்சார். ஸோ இரவில் குறைந்தபட்சம் நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ஒரு ஆறு மணி நேரம் இடைவிடாத தூக்கம் கண்டிப்பாக இருக்கணும். குழந்தைங்களுக்கு எப்படி சொல்கிறான், பிறந்த குழந்தை இருபது மணி நேரம் தூங்கணும். அப்புறம் வயது ஏற ஏற எட்டு மணி நேரம், அதாவது ஒரு பதினெட்டு வயசு பூர்த்தி இருக்கிறவங்க எட்டு மணி நேரம் தூங்கணும். நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ஆறு மணி நேரம் தூங்கணும். அப்புறம் வயசாயிடுச்சுன்னு வச்சுங்க, அவங்களும் குழந்தை மாதிரி தான், அவங்க ஒரு பன்னெண்டு மணி நேரம் கூட தூங்கலாம். ஸோ அவங்க செல்கள் இறந்துக்கிட்டே இருக்கும், அதை புதுப்பிக்கிறதுக்கான டைம் எடுத்துக்கும். அதனால் உடலில் இருக்கிற செல்கள், திசுக்கள், நச்சுக்கள் இது எல்லாமே இரவு நேரத்தில் தான் நமக்கு எல்லா நச்சுக்களும் வெளியேற்றப்பட்டு உடலில் இருக்கிற புதிய திசுக்கள் உருவாகிறது.